வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார சென்னை இன்று சீரழிந்து பொலி விழுந்து நிற்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் திமுக தான் திமுகவில் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் மா சுப்பிரமணியன் தாமோ அன்பரசன் பாபு என முதல்வர் துணை முதல்வர் உட்பட ஐந்து அமைச்சர்கள் பதினைந்து எம்எல்ஏக்கள் மூன்று எம்பிக்கள் இருந்தும் சென்னைக்கு இன்னும் விடிவு காலம் வரவில்லை சென்னைக்கு இன்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது அதில் மிக முக்கிய பிரச்சனை மழை நீர் தேங்குவதுதான் ஒவ்வொரு ஆண்டும் மழைக்கு முன் இவர்கள் சொல்வது அங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது அதை திட்டமிட்டு நாலாயிரம் கோடியை திட்டமிட்டு செலவு பண்ணி அந்த பணிகள்லாம் நிறைவேற்ற காரணங்களும் தான் இன்னைக்கு சென்னை பப்பிக்கப்பட்டிருக்கு நான்காயிரம் கோடியில் சென்னை மழை நீர் வடிகால் திட்டத்தை செயல்படுத்தி விட்டதாக பெருமை பேசினார்கள் ஆனால் மழைக்கு பின் நடந்தது சென்னையில் மழைக்கு இதுவரை பதினேழு பேர் மரணம் அடைந்துள்ளதாக சாக்கடை குளி திறந்திருக்கிறது பாதாள சாக்கடை ஆனால் அதை கவனிக்காமல் மாநகராட்சி விட்டதனுடைய விளைவை இப்போது நாம் பார்க்கலாம் சாப்பாடு எல்லாம் இல்ல எதுவுமே இல்ல மூணு நாலு சாப்பிடலாம் தனமோ ரெண்டு வண்டி மூணு வண்டி இந்த மாதிரி தான் கோடி கணக்கில் செலவு பண்ணுது ஒரு இழவ இல்லை ஒவ்வொரு ஆண்டும் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கோடி என ஒதுக்கும் நிதிகள் எங்கே போகிறது நம்ம சென்னை மாநகரோட சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் உறுதி செய்கிறவங்க தூய்மை பணியாளர்கள் அவர்களை பணி நிரந்தரம் செய்வோம்னு தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்று எண்பத்தைந்தில் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அதைக் காற்றில் பறக்கவிட்டது பணி நிரந்தரம் கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்களை கொடூரமாக தாக்கி குற்றவாளிகளை போல் கைது செய்தது

பிரிவினரே ஈடுபடுவதுதான் பரபரப்பு செய்தி சென்னையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை கட்சி தலைவர் அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்று நீங்களே பாருங்கள் பொறியாளரை தாக்கியதாக திமுக எம்எல்ஏ சங்கர் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு மக்கள் எல்லாம் கிடையாது நாங்களே எங்களை பாதுகாத்தீங்கன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தான் முடியவில்லை குறைந்தபட்சம் நல்ல மருத்துவமாவது கொடுத்திருக்கலாம் அதுவும் இல்லை முதல்வர் தொகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் இளம் கால்பந்து வீரர் பிரியாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதால் உயிரிழந்தார் சென்னையை பன்மடங்கு உயர்த்துவோம் என்று ஆட்சிக்கு வந்த திமுக சென்னையை கூறு போட்டு கொள்ளை அடித்தார்களே தவிர சென்னையை வளர்க்கவில்லை